சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். எங்க சேனலுக்கு நீங்க நேர்காணல் கொடுக்க வந்ததுக்கு மிக்க நன்றி. இப்போ சார் தெரிஞ்சிருக்கும், பரபரப்பா ஒரு பேசு பொருளா இருக்கிறது என்ன அப்படின்னா, தெருவில் திரியும் நாய்கள், உணவு இல்லாம பராமரிப்பு இல்லாம தெருவில் தெரிஞ்சிட்டு இருக்கிற நாய்கள். அந்த நாய்களுக்குன்னு எந்த ஒரு பாதுகாப்போ உணவு கிடைக்கிறது இல்லையோ எந்த இது கிடையாது.
ம், ம்.
அது ஏதோ கிடைக்கிற இடத்த சாப்பிட்டுட்டு இருக்கும். அதையெல்லாம் நீக்கணும்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வருது. அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் வந்து ஒரு விவாதம் நடத்துறாங்க. இதை சார் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த விவா அந்த டிவியோட நிகழ்ச்சிவாத பரபரப்பு பேசுக்குள்ள முன்னாடி சாருடைய ஒரு சுருக்கமான ஒப்பீனியன் கேட்கிறேன். இந்த தெருநாய்கள், அனாதையாக விடப்பட்ட தெருநாய்கள் அப்படிங்கிறத அகற்றணுங்கிறதுல நீங்க உடன் உடன்படுறீங்களா இல்ல மாற்று ஐடியா கொடுக்குறீங்களா?
இல்ல, அடக்கணும்ன்றதுதான் என்னுடைய கருத்து.
அது ஒரு உயிர் தானே. நமக்கு ஐந்து ஆறு அறிவு, அதுக்கு ஐந்து அறிவு, ஒரு உயிர் தானே. அதை அப்படி நாம சாப்பாடுலாம் விட்டுறணும் அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா?
உயிர் சாப்பாடு இல்லாம விடணும் அப்படின்றது இல்ல, அடக்கணும் அப்படின்னா முன்னாடி இருந்த காலங்களை விட இப்போ வந்து தெருவுல வந்து நிறைய ஸ்ட்ரீட் டாக் இருக்கு.
ஓகே.
அப்படி இருக்கும்போது நிறைய எண்ணிக்கைகள் கூட கூட மனித உயிர்களுக்கு ஆபத்துகள் நிறைய வருது.
ஓகே.
நிறைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ம் ம்
நிறைய வாட்ஸ்அப்ல எல்லாம் முகநூல்கள்ல நிறைய வருது.
ம்
நிறைய குழந்தைகள் வந்து நிறைய அஃபெக்ட் ஆறாங்க.
ஓகே,
அதனால அதை கண்ட்ரோல் பண்றது பண்ணணும் அப்படிங்கறதுதான் என்னுடைய கருத்து.
ரைட். இதுக்கு பின்னாடி ஒரு நீண்ட உலக வரலாறு இருக்கு அப்படிங்கிறதுனால நாம இந்த இடத்தை கடந்து ஒரு த ஏன்னா ஒரு அந்த நாய்கள் ஏன் மனிதனோட பழகுற அளவுக்கு டொமஸ்டிக் அனிமலா மாறிச்சு, அது ஏன் இவ்வளவு உலகத்தோட வரலாறு, இதுக்குள்ள நம்ம போகாம இப்ப இந்த நிகழ்வை வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை வச்சு ஒரு விவாதம் நடத்துது தனியார் தொலைக்காட்சி நிறுவனம். அதுல பேச அந்த நிறுவனமும் பேசினவர் வந்து மிக பிரபலமான ஆளு, நீயா நானா கோபிநாத்.
ம்.
அவர் பேசும் பொழுது அவர் பேசும் பொழுது இரண்டு தரப்புல ஒரு தரப்பு இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் அப்படின்னு சொல்ற தரப்பை வந்து அவர் டாமினேட் பண்ணியே பேசி இந்த விலங்கு இந்த விலங்கு விலங்குனால பாதிக்கப்பட்டவங்க, இந்த நாய்க்கடியினால பாதிக்கப்பட்டவங்க, இவங்களை பேச விட்டு கடைசியில நமக்கு அந்த நிகழ்ச்சி பாக்குறவங்களுக்கு வந்து என்ன தீர்ப்பா வருது, ஜட்ஜ்மெண்ட் டோன்.
ஆ, ஆ.
அவர் தீர்ப்பா வாயால சொல்லியிருக்க உள்ள இல்லாம இருப்பாரு. ஆனா ஜட்ஜ்மெண்ட் டோன் என்ன கிடைக்குதுன்னா, அதை போய் எங்கேயாவது கொண்டு போய் விடுறது அல்லது கொல்றதுதான் சரி அப்படின்னு ஒரு உணர்வு மக்களுக்கு ஏற்படுத்துது.
ம்.
ஏன் இதுக்கு ஒரு உங்களை ஏன் சட்டப்படி நாங்க தண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி விஜய் டிவி நிர்வாகத்துக்கு அமைச்சகத்திலேருந்து மிருகவத சட்டத்தின் கீழ் உங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு நோட்டீஸ் போகுது. இதை பத்தி வழக்கறிஞரா உங்க கருத்து என்ன? இந்த டிவி நிறுவனம் மேல சட்டப்படியா நடவடிக்கை எடுக்க முடியுமா? கோபிநாத் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா?
நீங்க வந்து அந்த நிகழ்ச்சி நடத்தினவர் வந்து விலங்குவதை அமைப்பாளர்களை வந்து சப்ரஸ் பண்ணி பேசுனதுனால நோட்டீஸ் அனுப்புறீங்க. அப்படி பேசுனது விலங்கை வந்து கொண்டு அடைச்சு வைக்கணும், துன்புறுத்தணும் அப்படின்றதுல வந்து பேசிடக்கூடாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
இல்ல, அவர் நான் சொல்லல, என்னோட டோன் வேற, என்னோட கரு ஒப்பீனியன்கள் வேற.
ம்.
அவங்க என்ன நோட்டீஸ்ல குறிப்பிடுறாங்கன்னா, நீங்க மிருகவத சட்டத்தின் கீழ் மக்களுக்கு வந்து இந்த மிருகத்தை வதை பண்ணிடணுன்ற எண்ணத்தை உண்டு பண்றீங்க. அந்த அந்த பேச்சை மட்டும் ஹைலைட் பண்றதுனால அதனால மிருகங்கள் வருத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இல்ல,
அப்ப உங்களை ஏன் நாங்க
அப்படி வராதுல்ல. அதாவது இவர் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து இவர் வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாரு.
அங்க எஸ்
அந்த ப்ரோக்ராம் ஒரு கருத்து கணிப்பு தான்.
ம்
மனிதர்களுக்கு பேச்சு உரிமைன்றது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல உண்டு.
ரைட்.
அந்த பேச்சு உரிமையில ஒரு கருத்து கணிப்பு ஒரு நிகழ்ச்சி வைக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பு நிகழ்ச்சியில வந்து இரண்டு விதமான நபர்கள் கலந்துக்கிறாங்க.
ம்
ஒண்ணு அந்த ஸ்ட்ரீட் டாக்ல பாதிக்கப்பட்ட நபர், இன்னொன்னு அந்த ஸ்ட்ரீட் டாக் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு பாதுகாவலர்.
ம் ம்
இரண்டு தரப்புலையும் கலந்துக்கிறாங்க.
ம் ம் ம்
இரண்டு தரப்பினருமே அவங்கவங்க கருத்துக்களை சொல்றாங்க.
ம் ம் ம்
இதில் நடுவரான கோபிநாத் வந்து அவருக்கு தெரிஞ்ச நியாயமான ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. இல்ல ஸ்ட்ரீட் டாக்னால ஹியூமன்ஸ் எல்லாம் இல்ல சில்ட்ரன்ஸ் எல்லாம் நிறைய அஃபெக்ட் ஆறாங்க, அதை வந்து மொத்தமா கட்டுப்படுத்தணும்.
ம் ஏதோ ஒரு சார்பு. ம் ம் ம்
நீங்க சமூக ஆர்வலரா இருந்தாலும் விலங்கு ஆர்வலரா இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னவோ அதை நீங்க சொல்லணும். இல்ல எங்கேயா பிடிச்சு கொண்டு விட்டுறலாம், இல்ல எங்கேயா பிடிச்சு உணவு கொடுக்கலாம், இல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல விடலாம் அப்படின்னு சொல்றதுல அவரோட கருத்து தான் தவிர அதுக்காக அவரை வந்து பனிஷ் பண்ண முடியாது.
ம் ம்
நீங்க மக்கள்கிட்ட வந்து அதை வந்து விலங்கை வந்து டாக்கை வந்து ஆஹ் என்ன சொல்றது, அதை கொல்லணுன்ற மாதிரி நீங்க தூண்டுறீங்கன்றதை எது எதை வச்சு சொல்ல முடியாதுல்ல.
ம் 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 ஆமா, நீங்க அகற்றணும் அப்படிங்கிறதோட மாற்று பொருள் அதுதானே.
கருத்து தான்
அகற்றணும்னா என்ன அர்த்தம்?
அது. மாற்றுப் பொருளை தானே. இப்ப உதாரணத்துக்கு காட்டுக்குள்ள இருக்கிற புலியோ சிங்கமோ ஊருக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அதை பிடிச்சு கொண்டு திரும்ப காட்டுக்குள்ளேயே விடுறதுதான் முறையான ஒரு இது.
ஆ, ஏற்றுக்கொள்றேன். ம்
இது வந்து நம்ம தெருவிலேயே வளர்ற நாயை வந்து தெருவிலேயே விடணும்னா அப்ப நம்ம மனிதர்கள்லாம் எங்க நடக்க முடியும்? அப்ப அதுக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கி அங்க கொண்டு விட்டுறலாம். உயிரை கொல்லக்கூடாதுன்றதுல ரைட்டு, நியாயமான ஒரு இது.
ம்
அது பாதுகாப்பான இடங்கள்ல வந்து பாதுகாப்புக்கு என்ன தேவையோ அதை செஞ்சிடலாம்.
ம்
இந்த ஸ்ட்ரீட் தெருவில் இருக்கிற நாயை வந்து வேறு இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போயிடலாம்னு சொல்றதுல தவறே கிடையாது.
அந்த நாய்களை கொண்டு போய் திரும்பவும் காட்டுக்குள்ள விட முடியாது. ஏன்னா அதனோட இயல்பான குணத்தை அது இழ- இழந்துருச்சு. மனுஷனை நம்பியே வா வாழ ஆரம்பிச்சிருச்சு.
காட்டுக்குள்ளதான் விடணுன்ற கட்டாயம், அதை காட்டுக்குள்ளதான் விடணுன்ற கட்டாயம் கிடையாது.
ம்
வேறு அதுக்கான பாதுகாப்பான ஒரு இடங்களை உருவாக்கி அதுக்கு சில பண்டு ஒதுக்கி ஒதுக்கி அதை பாதுகாக்கணும்.
ம் ம் இது அரசாங்கம் செய்யணும்னு சட்டப்பூர்வமான கட்டாயம் இருக்கா? இப்படி மக்கள் பொதுமக்கள்லாம் ஒரு கோரிக்கை கொடுக்குறாங்க,
ஆமா, மக்களுக்கு பாதிப்பு அப்படின்ற இடத்துல அரசாங்கம் தான் முன்னெடு செய்யணும்.
இதுக்கு ஒரு திட்டம் தீட்டி அவங்களே ஒரு வரைபடம், ஒரு வரைவு திட்டம் ஏற்படுத்தி செய்யணும்.
மக்களுக்கு எந்த இடத்துல எல்லாம் பாதிப்பு வருதோ, மக்களுக்கு எந்த இடத்துல எல்லாம் பாதிப்பு வருதோ அவங்களை காப்பாற்றக்கூடிய இடத்துல யார் இருக்குது?
ம். ம்.
அரசாங்கம் தானே.
அரசாங்கம். ம், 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 ம்.
அப்ப அரசாங்கம் தான் அதுக்கான முயற்சிகள் எடுத்து, இவருக்கு ஒரு கருத்து கணிப்பு சொல்லிட்டாரு. அந்த கருத்து கணிப்பு நல்லதா இருக்கும், கெட்டதா இருக்கும், அது ஒவ்வொருத்தருடைய கருத்து கணிப்பு.
ம்.
அது நல்ல கருத்து கணிப்பா இருந்துச்சுன்னா அது அரசாங்கம் முன்னின்று செயல்படுத்துவாங்க.
ம், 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 ம். இந்த கருத்து கணிப்பே ஒரு நடுநிலையோட நடத்தல. இவருக்குமே இன்டென்ஷன் வந்து மிருகங்களை கொண்டு போய் எங்கேயாவது அடைக்கிறது தான். அதனால இவர் ஆங்கரா செயல்படல, அந்த டிவி நிர்வாகமும் ஒரு மோட்டிவேஷனோடயே செயல்பட்டு இருக்கு அப்படின்னு அதை குறிப்பிடுறாங்க. நீங்க ரெண்டு பேரோட கருத்தையும் கேட்கறதுக்கான it's not ஒரு ஒரு ட்ரையல் கோர்ட் இல்ல, அது அது ஒரு நீதிமன்றம் இல்லை, அது ஒரு ஒரு விவாத நிகழ்ச்சி. அங்க வந்து ஒருத்தரோட இதை மட்டுமே ஹைலைட் பண்ணி காட்டினா அப்ப நோக்கம் இருக்கிறதா எதிர்த்தரப்பு எடுத்துக்க முடியா?
இல்ல, அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்லணுங்கிறதுக்காக எதையாவது சொல்லலாம்.
ஓகே.
ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது இரண்டு தரப்பினருமே கூப்பிட்டு ஏன் வச்சு கேட்கிறாங்கன்னா, ரெண்டு பேருடைய கருத்தையும் கேட்டுட்டு அதுல என்ன இவருடைய நடுவரா இருந்த கருத்து சொல்ல முடியும். பட்டிமன்றம் சொல்றாங்கன்னா ரெண்டு தலைப்புகள் வச்சிருவாங்க, ஒவ்வொருத்தரும் அந்தந்த தலைப்புகளுக்கு சாதகமான விஷயங்களை மட்டும்தான் எடுத்து பேசுவாங்க.
ம், ம். ஆமா.
அதுல எது நல்ல சாதகம் மக்களுக்கு உபயோகப்படும், மக்களுக்கு உபயோகப்படும், இரண்டு தரப்பினரையும் விட்டுட்டு இரண்டு பேரும் சொன்ன விஷயங்கள்ல மக்களுக்கு எது உபயோகப்படுமோ அதை மட்டும் தீர்வா சொல்ல முடியும் சொல்லுவாங்க.
ம், ம், ம். ம், ம். ம், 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 ம்.
அது போலதான் இந்த இடத்துல சில கோபிநாத் சொன்னதா எனக்கு தோணும்.
ம். ஓகே. ஓகே. அதாவது அவர் வந்து மக்கள் கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு கருத்து சொல்றாரு, அவருடைய சொந்த கருத்தா நம்ம எடுத்துக்க முடியாது. அப்ப சட்டப்பூர்வமா வந்த அந்த நோட்டீஸ்ங்கிற அந்த இதை வந்து அவருக்கு பொருந்தாது,
கட்டுப்படுத்தாது,
கட்டுப்படுத்தாது. பொருந்தாதுங்கிறத விட கட்டுப்படுத்தாது, அதான் சரியான இது இல்லையா? கட்டுப்படுத்தாது. அவரை வந்து ரிமாண்ட் பண்ணணும், அவரை வந்து போலீஸ் இது பண்ணணும்ன்ற லெவலுக்கு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க, போக மாட்டாங்க,
போனாலும் அது செல்லுபடி ஆகாதுங்கிறீங்க. அப்படியே போனாலும்
போக மாட்டாங்க. ஓ, அப்படியெல்லாம் போச்சுன்னா கருத்து சுதந்திரம், பேச்சு உரிமை போயிருமே.
ம், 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 ம். நீங்க பேச்சுரிமையோட அது இன்னொரு வாதத்துக்கு கொண்டு போயிரும்னால நான் அதை பத்தி சொல்லல. ஏன்னா பேச்சுரிமையிலேயே ஒரு எல்லை இருக்கணும். அந்த எல்லை வந்து இன்னொரு உயிரை பாதிக்கிற அளவுக்கு நம்முடைய பேச்சு அமைஞ்சிடக்கூடாது.
உயிரை பாது பாதிக்க பாதிக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்லையா? அதாவது வந்து இந்த இடத்துல இருந்து அந்த தெரு நாய்க்களை வந்து அகற்றணும் அப்படின்றதுதான் அதனுடைய கருத்தே தவிர, அதை கொண்டு போய் கொன்றுங்க, புதைச்சிருங்க அப்படின்றது கருத்து இல்ல.
ம், ம். ம், ம், ம். ம்.
வெட்டுருங்க அப்படின்றது வந்து கொன்றுங்க புதைச்சிருங்கிறது இல்ல.
ம்.
இந்த இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய்ங்க, மனித உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்க, அவ்வளவுதான்.
இல்ல. ம், ஸோ உங்களுடைய பார்வைப்படி இதை வந்து உயிரை கொல்லாம ஒரு பாதுகாப்பு கொடுங்க, மனிதனையும் பாதிக்காம மனிதனையும் பாதிக்காம அந்த உயிரையும் கொல்லாம ஒரு பாதுகாப்பு கொடுத்துருங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருங்கன்றது இது அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு கோரிக்கையா நம்ம அமைப்புகளோ இவங்களோ வச்சுக்குவாங்க இல்லையா?
ஆமா. ஆமா. ம். ஆமா.
ஸோ இது ஒன்றும் த உங்களுடைய கருத்துமே வந்து அதுதான். இந்த அஹ், தெருநாய்களை வந்து நம்ம துன்புறுத்தாம என்ன செய்யணுமோ அதை செய்யணுன்றதுதான் உங்களுடைய கருத்தும். கரெக்டா?
ம்.
அதான் கருத்து இல்லையா?
ஆமா, ஆமா.
இதை இதை வந்து அஹ், நீங்க ம- விலங்கு நல ஆர்வலர் ஆர்வலர்கள் சொல்ற மாதிரி அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணிடாதீங்க, அதை அது அதை வந்து சாப்பாடு போட்டு அதே தெருவில் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்றதுல வந்து உங்களுக்கு ஏற்புடைய கருத்து இல்லை. கரெக்டா?
இல்ல, இல்ல.
இல்ல.
அதே தெருல வச்சுக்கிட்டாலும் எல்லா நாய்கள் போல ஒரு ஒரு சில நாய்கள் இருக்காது.
ஆ. ம் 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 ம்
அது அந்த குழந்தைகளா பார்த்துதான் அது வந்து ஏன்னா பயப்படுற ஆளைத்தான் அது போய் கடிக்க போகும்.
ஆ
இப்ப நம்ம ஏன் குழந்தைகளை போய் கடிக்குதுன்னா குழந்தைகள் வந்து பயப்படுறாங்க.
எதிர்த்து தாக்க தெரியாது அப்படின்னு.
எதிர்த்து எதிர்த்து அட்லீஸ்ட் கூட சொல்ல தெரியாது.
ஆ அந்த டிஃபென்சிவ் இது இல்லை.
அது பார்த்த உடனே பயந்து ஓடுங்க. ஆஹ் பார்த்து பயந்து ஓடணும்னே அந்த பயம் வந்து இதுக்கு சாதகமா ஓடுற ஓடுற நாயை கண்டா விரட்டுற நாய்க்கு தொக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும்.
ம் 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 பழமொழி உண்டு, சரிதான். அந்த மாதிரி மென்டாலிட்டி போயிடும்.
குழந்தைங்க குழந்தைங்க பயந்து ஓடுனதுனால உடனே எல்லா நாய்களும் சேர்ந்து அதை போய் கடிக்க ஆரம்பிச்சு.
ம் ம்
கை வச்சு அந்த டேஸ்ட் பார்த்து ரத்த டேஸ்ட் பார்த்த உடனே அந்த குழந்தைகள் என்ன பண்ணணும், குழந்தை பாவம் இல்லையா, மனித உயிர்ன்றது சாதாரண விஷயம் இல்லையே.
ம் ஆமா ஆமா ஆமா. நான் நம்ம நாய்களுக்கு இவ்வளவு தூரம் பேசும்போது மனித உயிர்களையும் அதுக்கு ஈக்குவலா நம்ம அத
ஆஹ் அதுக்கு ஈக்குவலா அதுக்கு ஈக்குவலா கூடுதலாவே வச்சு பார்க்க வேண்டும்.
ஆ கூடுதல் சரிதான். உங்களுடைய கருத்துக்கு நன்றி. அஹ் ஏன்னா இந்த சட்டபூர்வமான சட்ட வல்லுநர்களோட ஒரு கருத்து வாங்கணுன்றதுனால சேனல்ல இருந்து உங்ககிட்ட இருந்து ஒரு கருத்து வாங்கிக்கிட்டோம். அஹ் நன்றி சார்.
சரி, நன்றி.
தொடர்ந்து அடுத்த இதில் சந்திப்போம்.